விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே வேன் கவிழ்ந்த விபத்தில் மாணவர்கள் உட்பட பனிரெண்டு பேர் காயமடைந்திருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் தங்க வேலப்பனிடம் கேட்கலாம். தங்க வேலப்பன், வணக்கம். இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? அந்த காயமடைந்த பன்னிரண்டு பேரும் தற்பொழுது எப்படி இருக்கிறார்கள்? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். திண்டிவனத்திலிருந்து தங்கவேலப்பன். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலிருந்து செங்கல்பட்டு மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூருக்கு ஒரு இருபது பேர் கொண்ட குழுவினர் யோகா பயிற்சிக்கா பயிற்சிக்காக சென்று கொண்டிருந்தனர். இந்த வேன் வந்து திண்டிவனம் அடுத்த தாரம் தேசிய நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்தது. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த வேனை ஓட்டுநர் திருக்கண்ணன் ஓட்டி வந்தார். இந்த நிலையில் தகவல் அறிந்தவுடன் ஒலக்கூர் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று காயம்பட்ட அனைவரையும் திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் போக்குவரத்தை சீர் செய்தனர். குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் இந்த விபத்தில் காயமடைந்த அனைவருக்கும் தீவிர சிகிச்சை செய்து வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.